விஜய் அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கி வருகிறார். மதுரையில் நடத்திய மாநாடு, கரூர் பிரச்சார கூட்டம் ஆகியவற்றில் ஏராளமான புகார்கள் வெடித்துள்ளது. அதற்கு உரிய பதில் கொடுக்காமல் வீட்டிலேயே முடங்கி கிடப்பதாக புகார்களும் எழுந்திருக்கு. மதுரை மாநாடு தொடர்பாக விஜய் தன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாரு. அதற்கு பணம் கொடுத்து லைக்ஸ் வாங்கியதாக விமர்சனங்களும் எழுந்து வருகிறது. இதற்கு உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 38% லைக்கள் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருந்து 1% லைக்கள் தான் வந்திருக்கு. எந்தெந்த பகுதியில் இருந்து எவ்வளவு லைக்ஸ்கள் கிடைத்திருக்கு என்பது குறித்து மாரிதாஸ் புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. நடிகர் விஜய் தமிழக கட்சி தொடங்கி அரசியலில் இறங்கியிருக்காரு. ஜனநாயகன் படத்துடன் சினிமாவில் இருந்து விலகி அரசியலில் கவனம் செலுத்த போவதாக விஜய் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 2 வருடங்கள் ஆகிவிட்டது. விஜய் மிகவும் அரிதாக தான் அரசியல் நிகழ்ச்சிகளில் தலைகாட்டி வருகிறார். ஆனால் அடுத்தடுத்த சர்ச்சைகளிலும் விஜய் சிக்கி வருகிறார். விஜய் கடந்த வாரம் கரூரில் பிரச்சாரம் செய்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல்வேறு விமர்சனங்களும் எழுந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் பொறுப்பற்ற முறையில் இருந்ததாக புகார்களும் எழுந்திருக்கு. மதுரையில் அவர் நடத்திய மாநாட்டின் சர்ச்சையை இன்னும் ஓயவில்லை. தமிழக வெற்றி கழக சார்பில் மதுரையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 2வது மாநாடு நடைபெற்ற போது அப்போது மிகப்பெரிய கம்பம் காரின் மீது விழுந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநாடு தொடர்பாக விஜய் ஒரு வீடியோ எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலையும் பதிவு செய்திருந்தார். உத்தரப்பிரதேசம், பீகார்ல பாத்தீங்கன்னா 38%, அதற்கு சுமார் 17.9 மில்லியன் லைக்கள் கிடைச்சிருக்கு. இது பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாக விஜய் ரசிகர்கள் பெருமிதம் தெரிவித்து வராங்க. ஆனால் இது இயற்கையாக வந்த லைக்ஸ் கிடையாது, பணம் கொடுத்து பரப்பிய ப்ரமோஷன் என்று விமர்சனங்களும் எழுந்திருக்கு. அதுல தற்போது மேலும் பல அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி இருக்கு. யூடியூபரும் வலதுசாரியுமான வெளியிட்டுள்ள வீடியோல மாரிதாஸ் இது ஒரு அரசியல்வாதிக்கு என்ன மாதிரியான மனநிலை என்று தெரியவில்லை. அந்த வீடியோவை நாங்கள் சர்வே செய்தது மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் 38% பேர் லைக் செய்திருக்காங்க. அவர்கள் எவருக்குமே விஜய் யார் என்று தெரியாது, தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்றும் தெரியாது. தமிழகத்துல வெறும் 1% பேர் மட்டுமே லைக் செய்ததாகவும், அதற்கு அடுத்து அசாம், மேற்கு வங்காளம், சத்தீஸ்கர் மாநிலங்களில் இருந்து 26% பேர் லைக்ஸ்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இவர் யார் என்று தெரியாது, இது என்ன நிகழ்ச்சி என்றும் தெரியாது. அவர்களின் ப்ரொஃபைல் சென்று பார்த்தால் எதற்காக லைக் செய்திருக்கார்கள் என்று புரியாது. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 18% பேர் லைக் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருந்து 1.02% பேர் மட்டுமே தான் லைக்ஸும் செய்திருக்காங்க. இதில் போலியானது எத்தனை என்று தெரியவில்லை. லாட்டரி இணையதளத்துல பாத்தீங்கன்னா ரூபாய் 40,000 முதல் 50,000 வரை செலவும் செய்துள்ளார். குறைந்தபட்சம் 10,000 கட்டினால் 50,000 லைக்ஸ்கள் கிடைக்கும். இதற்காக இன்ஸ்டாகிராமில் உள்ளூர் தொடங்கி சர்வதேசம் வரை பல நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. இதே போல டெலிகிராம், வாட்ஸ்அப்பிலும் காசு கொடுத்து லைக்ஸ் வாங்குவதற்காக ஒரு கும்பல் உள்ளது. இப்படி உள்ள பல நிறுவனங்களில் பணம் கொடுத்து வளைத்து வளைத்து லைக்ஸ் வாங்கியிருக்காங்க. அவற்றில் மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம் மாநிலங்களில் இருந்து மட்டும்தான் லைக்ஸ்கள் அதிகமாகவும் வந்திருக்கு. அரசியலில் வருவதற்கு முன்பே விஜய் மிகப்பெரிய மோசடி செய்கிறார்.
இதற்காக அவர் மீது வழக்கே போடலாம். நான் முதலமைச்சராக இருந்திருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுத்திருப்பேன் என அவர் இந்த பதிவுல கூறியிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திமுக உள்ளிட்ட கட்சிகள் விஜயை கடுமையாக விமர்சித்து வருகிறது. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.